இந்த சுரக்காய் கோப்தா வந்து சாதத்தோடு சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். வணக்கம், Millet Maharani மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு புதுவிதமான குழம்பு ரெசிபி தான் பண்ண போகிறேன். சுரக்காயை வச்சு சுரக்காய் கோப்தா. அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, செய்முறை என்னென்னு போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. சுரக்காய் கோப்தா செய்வதற்கு நான் இந்த சுரக்காய் எடுத்திருக்கேன். இதை தோல் சீவி கட் பண்ணிக்கிறணும், சீச்சுக்கு துருவிக்கிறணும். அது கோப்தா செய்வதற்கு அரை கப்பு அரிசி மாவு, அரை கப் கடலை மாவு, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கணும். அப்புறம் மல்லித்தூள் அரை ஸ்பூனு, அப்புறம் காஷ்மீரி சில்லி தூள் வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கணும். குழம்பு பண்ணுவதுக்கு ஏது அரை ஸ்பூன் இருக்கும், அந்த 3 தூளுமே எடுத்துக்கிறணும். அப்புறம் தக்காளி பழம் 3 இதை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் முந்திரியும் கசகசாவும் சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கசகசா, 10 முந்திரி, அப்புறம் தேங்காய் அரை கப்பு, இது மூணையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறணும். கொத்தமல்லி வந்து கோப்தாவுக்கு கொஞ்சம் போடணும், குழம்புக்கு கொஞ்சம், அதை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை. சுரக்காய் கோப்தா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த சுரக்காயை சீவிக்கிறேன். சீவிட்டு துருவணும். சுரக்காயை தோல் சீவிட்டேன், சீட்ஸ்லாம் எடுத்துட்டேன். இப்போ இதில் துருவிக்கிடுவோம். துருவிட்டு அதில் கொஞ்சம் மாவு மசாலாக்கெல்லாம் சேர்க்கணும். துருவின சுரக்காயெல்லாம் நல்லா சாரெல்லாம் புழிஞ்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். பொடிசாக துருவி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாறு வந்து இங்கே இருக்குது. பிணையும் போது தேவைன்னா அதை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு துருவியாச்சு. அரிசி மாவு அரை கப் போட்டாச்சு, கடலை மாவு அரை கப்பு, அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூனு காஷ்மீரி சில்லி தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறணும். இதெல்லாம் நல்லா கையில் பிணைஞ்சுக்கிடுவோம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் கொத்தமல்லி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். அவ்வளோதான். இது எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு கலந்து உருண்டை பிடிச்சிக்கிறணும். இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து கோல வடிவமாக உருட்டிக்கிடுவோம். உருட்டிட்டு லேசாக அந்த அரிசி மாவுலேயே பரட்டி எடுத்து வச்சிருவோம். அதே அளவுக்கு எல்லாத்தையும் உருட்டிக்கிறேன். இதை வந்து இனி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிடுவோம். வச்சுட்டேன் கனமான பாத்திரத்தை, அதில் எண்ணெய் போட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இன்னி இந்த கோப்தாக்களை எடுத்து எடுத்து உள்ளே போட்டுக்கிறேன். அது செவக்க பொரிச்சு எடுக்கணும். இப்போ நல்லா முன்னும் பின்னும் அதை நல்லா பரட்டி விட்டு நல்லா இப்படி கோல்டன் ப்ரௌன் வரும்போது இந்த கோப்தாக்கெல்லாம் எடுத்துடணும். இப்போ பூரா பொரிச்ச ஒரே லெவலில் பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த கோப்தாக்கெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். அதுக்கு குழம்பு ரெடி பண்ணிக்கிறோம். அதுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்க முன்னே இந்த ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு தேங்காய், முந்திரி, கசகசா இதெல்லாம் சேர்த்து ஒரு திக் பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடுறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, காஷ்மீரி சில்லி அரை ஸ்பூன், இது மூணையும் சேர்த்துக்கிறேன். 3 தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான உப்பு, கசகசா, முந்திரி, தேங்காய் இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்குவோம். இப்போ இதெல்லாம் கலந்துட்டு இந்த பச்சை வாசனை வந்து நல்லா வதக்கிட்டு இந்த மிக்சி அரைச்ச தண்ணியை ஒரு அரை டம்ளர் தண்ணி, அரை டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி குழம்பு தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா கொதி வந்து பச்சை வாசனை போனவனையும் கோப்தாக்களை போடணும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பச்சை வாசனைலாம் போய் நல்லா ஜம்முன்னு இருக்குது. இப்போ வந்து இதில் கோப்தாக்களை சேர்த்துக்கிடுவோம். இந்த கோப்தா சுரக்காய் கோப்தாவை வந்து ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம். பசங்களுக்கு நீங்கள் சாஸோடு சேர்த்து கொடுக்கலாம், குழம்புலையும் போடலாம். இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட வேண்டியதுதான். சுவையான சுரக்காய் கோப்தா ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடையும் சாப்பிட்லாம், சப்பாத்தி பூரியோடையும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி சுரக்காய் கோப்தா குழம்ப இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுரக்காயை வந்து நம்ம குழம்பா பண்ணாமல் இந்த மாதிரி கோப்தா மாதிரி செஞ்சு பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து சைடிஷ்க்காகவும் நல்லாயிருக்கும், சாதத்தோட சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி.